எண்ணி முடித்தல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும் என்ற மகாகவி பாரதியாரினுடைய அளப்பரிய ஆசீர்வாதமான அந்த வார்த்தைகளை மனதில் இருத்தி Amen வலையொலி நடத்துகின்ற சிகரம் தொடு என்ற நிகழ்வுக்கு உங்கள் அத்துணை பேரையும் வருக வருக என இருக்கரம் குவித்து அன்போடு வரவேற்கின்றேன். வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். எவற்றையெல்லாம் மாணவர்கள் மனதில் நம்ம பதிய வைக்கணும், இருத்தணும்? அவமானங்களை சகித்து அதற்றில் சாதனை புரிப்பவர்களே அடையாளமாக உயர்ந்து நிற்பவர்கள் மாணவர் செல்வங்கள். யாரெல்லாம் அவமானங்களை சகித்துக் கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் சாதனையாளர்களாக அடையாளமாக உயர்ந்து நிற்பவர்கள். எவ்வளவு கருப்பா இருந்தாலும் கூட ரத்தம் சிவப்பா தானே இருக்குது. எவ்வளோ பெரிய ரத்தம் அப்படியே சுண்டி விட்டாலும் கூட சொல்லுவாங்க, எம்ஜிஆர் போல சுண்டி விட்டாலும் கூட அப்படியே ரத்தம் வரும் அப்படின்னு. சிவப்பா இருக்கிறவங்க நிழல் கூட கருப்பா தாங்க இருக்கும். வாழ்க்கை வண்ணங்களில் இல்ல, நம்முடைய நல்ல எண்ணங்கள்ல இருக்குது அப்படிங்கிறதான் மாணவ செல்வங்கள மனதுல பசுமரத்தாணி போல பதிக்க. அவங்களுக்கு ஒரு சிலருக்கெல்லாம் தாழ்வு மனப்பான்மை, நான் நெட்டையா இருக்கிறேன், குட்டையா இருக்கிறேன், சிகப்பா இருக்கிறேன், கருப்பா இருக்கிறேன், உம் பல்லு இப்படி இருந்தா நல்லா இருக்கும், பல்லு வந்து இப்படி வெளியில அசிங்கமா இருக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான அந்த ஏற்ற தாழ்வுகளோடு தாழ்வு மனப்பான்மையோடு நம்ம இந்த நாட்கள்ல நம்ம பார்க்க. அதெல்லாம் தாண்டி அவர்கள் எவ்வளவு கருப்பா இருந்தாலும் ரத்தம் சிவப்பாதான் இருக்குது, எவ்வளவு சிவப்பா இருந்தாலும் அவர்களுடைய நிழல் கூட கருப்பாதான் இருக்கும். வாழ்க்கை என்பது வண்ணங்கள்ல எல்லாம் இல்ல, அப்படி வண்ணம் இப்படி வண்ணம் சொல்லிட்டு எல்லாம் போற தேவையில்லை, நம்முடைய நல்ல எண்ணங்கள்ல தான் இருக்குது. அந்த நல்ல எண்ணங்களை நாம் மாணவர்கள் மனதில் இருத்த வேண்டும், பதிய வைக்க வேண்டும், பதிவு போடணும். இதுதான்ப்பா அவனுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். கடல் போல கஷ்டம் வந்தாலும் கூட கடுகளவு கையளவு ஒரு தன்னம்பிக்கை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில எதையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல் கெத்து நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆபிரகாம் லிங்கன் தன்னுடைய மகனுடைய ஆசிரியருக்கு, என் மகனுக்கு என்னென்னலாம் நீங்க கற்றுக் கொடுக்கணும், என்னென்னலாம் அவனுடைய மனசுல பதிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதிட்டார். என்னென்ன அப்படின்னா, வாழ்க்கை பாடத்தை கத்துக் கொடுங்க, இந்த வாழ்க்கை எப்படி எல்லாம் நான் எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மகனுக்கு கற்றுக் கொடுங்க, வெற்றி தோல்விகளை எல்லாம் பாவிக்கக்கூடிய அந்த பார்வையை கற்றுக் கொடுங்க, கடினமா உழைப்பதற்கான உந்து சக்தி எதுல இருந்து நம்மளுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறத கற்றுக் கொடுங்க. பத்தோடு பதினொன்னு அத்தோட நானும் ஒண்ணு அப்படின்னு சொல்லி வாழ்றது இல்ல வாழ்க்கை அப்படிங்கிறத கற்றுக் கொடுங்க. தோல்வி அடைஞ்சா அதுக்கு வெக்கப்படணும்லாம் அவசியமே இல்லை, தோல்வி அடைஞ்சா மூலையில ஒதுங்கி விடணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறத கற்றுக் கொடுங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு துன்பம் வருது, ஒரு இடுக்கண் வரும்போது அவற்றை மறைமுகமா அப்படியே லைட்டா சிரிச்சுக்கிட்டே அதை கடந்து போகக்கூடிய அந்த மனநிலையை கற்றுக் கொடுங்க. தாண்டி this also pass அவே, எல்லாமே கடந்துருங்க. நம்முடைய வாழ்க்கையில வெற்றியோ தோல்வியோ எதுவுமே நிலைச்சிருக்க போறது இல்லை அப்படின்றதை என்னுடைய மகனுக்கு நீங்க கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் லிங்கன் வந்து தன்னுடைய மகனுடைய ஆசிரியருக்கு எப்படி பாருங்களேன், எதெல்லாம் மகனுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி இருக்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம மாணவர்களுக்கு எதை எதை கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா சிலம்பு கத்துக் கொடுங்க, மியூசிக் கத்துக் கொடுங்க, அவனுக்கு ரெஸ்டே இருக்காம அப்படியே அதை கத்துக் கொடுங்க இதை கத்துக் கொடுங்க, எல்லாத்தையும் கத்து கொடுத்துட்டு அவனை பைத்தியமாக்கிடணும். அப்படி இல்லாம வாழ்க்கையில போராடி ஜெயிக்கக்கூடிய அந்த கலையை கற்றுக் கொடுக்கணும், அதை மனசுல இருத்தணும் அப்படிங்கிறதுதான் எல்லா பேரண்ட்டுடைய ஆசை. ஆனா அதற்கான வாய்க்கால், அதற்கான வழிகாட்டுதல் இப்ப கிடைக்க மாட்டேங்குது. அதற்கான உந்த சக்தியாக இன்றைய ஒரு நடைமுறையில நம்ம பாக்குறோம். என்ன அப்படின்னா, பிறக்கும் போது நம்மளுக்கு ஒரு தாலாட்டு பாடுவாங்க, இறக்கும் போது நீராட்டுவாங்க. இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில ஒரு ஒரு விதமான இடைப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்குது இல்லையா? அந்த வாழ்க்கையில நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் ஒருத்தரை பாராட்டணும், ஒருத்தர் ஒருத்தரை ஊக்கப்படுத்தணும், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உதவி செய்யணும். யார் யாரெல்லாம் இப்படி எல்லாம் செய்யறாங்களோ அவங்கதான் உண்மையான வாழ்க்கையை வாழ்றாங்க. அத மாணவர்களுக்கு மனதுல பதியும்படி நம்ம சொல்லி கொடுக்கணும்.
அன்பான மாணவ செல்வங்களே, நீங்க தோல்வி அடைஞ்சிட்டீங்கன்னா துவண்டு போகாதீங்க. வெற்றி அடைஞ்சாலும் அதே அந்த மகுடத்திலேயே மகிழ்ச்சியிலேயே நீங்க வந்து நிலைச்சிருக்காதீங்க. வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு, ஆனா மாறி மாறி வரும் அப்படிங்கிறத நம்ம மாணவர் செல்வங்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்கணும். விரல் நுனியில வந்துருதுங்க இந்த உலகம். ஒரு செல்போன் வச்சுட்டோம்னா எந்த எந்த உலகத்து உலகத்தின் மூளை கூட நம்ம போய் பயணிக்கக்கூடிய அளவுக்கு இந்த உலகம் வளர்ந்து கொண்டே போகிறது. மதம் என்ற மாய வலைக்குள் மாணவர்கள் மூழ்கி விடாதவாறு அவங்களுக்கு அஹ் ஒரு ஒரு தன்னம்பிக்கையை நாம் அவர்களுக்கு கற்று. அதான் அமெரிக்க அதிபராக இருந்த ஆபிரகாம் லிங்கனிடம் ஒருத்தர் வந்து கேட்டார், உங்க சமயம் எது அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னாராம், நல்லது செய்யும் போது எனக்கு மகிழ்ச்சிங்க, கெட்டது செய்யும் போது எனக்கு வருத்தம், இதுதான் என்னுடைய சமயம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இன்னைக்கு யாராவது அப்படி சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்குதா பாருங்க. எல்லாத்தையும் சமமா பார்க்கக்கூடிய அந்த பார்வைய மாணவர்கள் மனதுல விதைக்கணும் அப்படிங்கிறதுதான் இன்றைய நாளினுடைய மைய கருத்தா நான் பாக்குறேன். பொது உடைமை சித்தாந்த சிந்தனையாளர் காரல் மார்க்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, மதம் மனிதனை மயக்கக்கூடிய போதை போதை அப்படின்னு சொல்றாரு. அது கொஞ்ச நாளைக்கு தாங்க இருக்கும், ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தாங்க இருக்கும், ஒரு அரை மணி நேரம் கூட இருக்கட்டுமே, அதுக்கு ஏன் நம்ம வாழ்நாள் வேஸ்ட் ஆக்கணும்? மனிதர்கள் இறைவன் உரையக்கூடிய ஆலயம். அப்ப அந்த ஆலயம் எவ்வளவு தூய்மையா இருக்கணும் அப்படிங்கிறது மாணவர்கள் பசுமரத்தாணி போல பதிய வைக்கிறது. அப்ப அவங்க அந்த இளம் வயதிலேயே அவர்களுக்கு அந்த ஒரு தாக்கத்தை, அந்த ஒரு வாஞ்சையை ஆஹ் நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஃபியூச்சர் வந்து பிரைட்டா இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கை வந்து ஒருபடி முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடியதாக இருக்கும். எதெல்லாம் அவர்களுடைய மனதில் இருத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பயிற்சியா தான் இன்னைக்கு இந்த கெட்டிங்க நான் எடுத்திருக்கேன். இன்னொன்னு சொல்லுவாங்க, இந்த நம்ம ஒரு சில இடங்கள்ல நம்ம பாக்குறோம், உயர்ந்த மனித பண்புகளை, மூத்தோரை மதிக்கக்கூடிய பண்புகளை, பிறர் உதவி செய்யக்கூடிய அந்த பண்புகளை நம்ம எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்க நாட்டுல ஒருங்கிணைந்த படைகளினுடைய படை தளபதி இருக்கார்ல, அவர் பேரு ராபர்ட் லீ. அந்த ராபர்ட் லீ என்ன செஞ்சாரு, ஒரு நாள் தன்னுடைய அலுவலர்களோடும் தன்னுடைய சக பயணிகளோடும் தன்னுடைய உடன் உழைப்பாளர்களோடும் ஒரு நாள் ரயில்ல பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு.
அடுத்த ஒரு நிறுத்தத்துல ஒரு மூதாட்டி வந்து ஏறுறாங்க. அவங்க ஒவ்வொரு இடமும் போய் நிக்கிறாங்க, யாருமே எந்திரிச்சு இடம் கொடுக்கல. ஆனா ராபர்ட் லீட்ட வந்து பக்கத்துல நிக்கிறாங்க. ராபர்ட் லீ தளபதி. ஆனா அவர் என்ன செஞ்சாரு, எந்த ஒரு மறுப்பும் செய்யாம அவர் பாட்டுக்கு எழுந்து அவங்க அந்த மூதாட்டிக்கு இடம் கொடுத்தாங்க. இவர் எந்திரிச்சு நிக்கிறத பார்த்துட்டு மத்த அந்த பெட்டியில் உள்ள மத்த ம எல்லாரும் என்ன செஞ்சாங்களா, நீங்க வந்து உட்காருங்க ராபர்ட் லீ, ராபர்ட் லீ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் இடம் கொடுத்தாங்க. அவர் உட்கார மறுத்துட்டார். ஏன் மறுத்தாரு அப்படின்னா, அந்த பெண்மணி அந்த மூதாட்டிக்கு நீங்க இடம் கொடுக்காத போது என்னுடைய பதவிக்கு நீங்க இடம் கொடுத்துருக்கீங்க. அந்த வயதான மூதாட்டியினுடைய மனநிலை எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும். அப்ப மூத்தோர் சொல்ல மூத்தோரை வந்து மதிக்கணும். அந்த பண்பாட்டை மாணவர்கள் மத்தியில வந்து நம்ம விதைக்கணும் அப்படிங்கிறதான் இன்றைய ஒரு மைய செய்தி. நம்ம நிறைய நேரங்கள்ல பாருங்களேன், நம்ம பஸ்ல பயணிப்போம், அங்க இடம் இருக்காது, நின்றுட்டு வருவோம். அது வயசானவங்களா கூட நின்றுட்டு கூட வருவாங்க. அப்ப நம்ம பிள்ளைங்க, நம்மள்ட்ட படிக்கக்கூடிய பிள்ளைங்க அம்மா அப்பா கூட உட்கார்ந்து இருப்பாங்க. அவங்க எந்திரிப்பாங்க. பேரண்ட் என்ன சொல்லுவாங்க, இல்ல நீ உட்காரு, எதுக்கு நீ எந்திரிச்சு நிக்கிற, நீ தானே டிக்கெட் கொடுத்து வாங்கின இந்த இடத்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மறுக்கக்கூடிய, அவர்கள் உதவி செய்ய எந்திரிச்சாலும் கூட அதை ஏற்காத பெற்றோர்களாக பிள்ளைகளுக்கு நம்ம மூத்தோரை மதிப்பதற்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கும் நம்ம பயிற்சி கொடுக்கணும். அதை அவங்க மனசுல பதிய வைக்கணும். அப்படி பதிய வைக்கும் போது அவர்கள் பெரியவர்களாகும் போது நல்ல பண்புகள்ல, உயர்ந்த பண்புகள்ல, சிறந்த பண்புகள்ல மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு தாகத்தோட அவங்க வருவாங்க. அப்படி வரும் பொழுதுதான் இந்த சமூகம் வந்து ஒரு பரந்த மனப்பான்மையுள்ள சமூகமாக, எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு சமூகமாக உருப்படும். அத்தகைய பண்புகளை எல்லாம் இந்த இளம் வயதிலேயே நம்ம பசுமர தாணி போல அவங்கள்ட்ட வளர்த்து விடும்போது அவர்கள் எதிர்காலம் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடியதாக அது அமையும். ஒண்ணு பாத்தீங்கன்னா ஐந்தில் வளைப்பது ரொம்ப ஈஸி. ஆனா அதே இது ஐம்பதுல வளைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னு கேட்டா, அஹ் சிறு வயதுல நம்ம பென்சில் வாங்கிடுறோம், காசு கொடுத்து பென்சில் வாங்கிடுறோம். பென்சில்ல வந்து நம்ம எழுதும் போது நம்ம என்ன செய்யும், அது சீக்கிரமா அழிச்சிடலாம். அதே இது பாருங்களேன், பேனாவை வச்சு எழுதுவோம். அது கொஞ்சம் நாளாகும் போது நம்ம கொஞ்சம் வய அந்த பென்சில்ல இருந்து பேனாவுக்கு நம்ம மாறும் பொழுது இந்த பேனாவுல எழுதக்கூடியது அழிக்கிறது கஷ்டமா இருக்கும். அதே போலதான் நம்ம சிறு வயதில் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளை நாம் விரைவாக அழித்து விட முடியும் நம்ம மனசு வச்சிருக்கோம்.
ஆனா பேனா கொண்டு நம்ம கொஞ்சம் வயசான பிறகு நம்ம செய்யக்கூடிய ஒரு சில அஹ் தீய செயல்பாடுகள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அத எப்படி பேனா கொண்டு நம்ம எழுதுனா அது அழியாதோ அது போல நம்ம அத மாத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனாலதான் சொன்னாங்க, ஐந்தில் வளைவது எளிது, ஐம்பதில் வளைவது மிகவும் கடினம். சாதாரண பேனாவும் பென்சில் நம்மளுக்கு எவ்வளவு பெரிய பாடத்தை கத்துக்கணும். நம்ம மற்றவர்களிடம் பேசும் பொழுது கூட வன்மையான வார்த்தைகளை பேசாமல் மென்மையான வார்த்தைகளை பேச வேண்டும். அதற்காக ஒரு சின்ன உதாரணமா சொல்லுவோம். சுத்தியல் வந்து சாவிட்ட கேட்டுச்சு, உன்னைய வந்து எல்லாருக்கும் பிடிக்குதே அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு சாவி சொன்னிச்சான், நீ எப்ப பார்த்தாலும் ஒரு பூட்டை உடைக்கணும் தலையிலேதான் உன்னை அஹ் வச்சு அடிக்கிறாங்க, நீ வந்து தலையில தான் வந்து எல்லாரையும் அடிக்கிற, வன்மையான சொற்களை தான் நீ பயன்படுத்துறது மாதிரி இருக்குது, அதனால உன்னை வந்து யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது, உன்னை யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்க, மறைச்சு மறைச்சுதான் கொண்டு போவாங்க. ஆனா என்னைய பாரு, சாவிய இடுப்புல சொருகிக்கிருவாங்க, பத்திரப்படுத்தி பர்ஸ்ல வச்சுக்கிருவாங்க, அதுக்கடுத்து கையில வச்சுக்கிருவாங்க, உம் பேக்ல போட்டுக்கிருவாங்க. ஏன் அப்படின்னா அந்த பூட்டினுடைய மைய பகுதியாகி இதயத்தை நானு டச் பண்றேன், அதனாலதான் வந்து எல்லாருக்கும் என்னை பிடிக்கும். அப்ப வன்மையான சொற்களை நாம் பேசும் பொழுது யாருக்குமே பிடிக்காது. மென்மையான சொற்களை நாம் பயன்படுத்தும் போதுதான் மற்றவர்களுடைய இதயத்தை நாம் தொட முடியும் அப்படிங்கிறத இந்த அக்ரணி பொருளாகிய அந்த பூட்டும் சுத்தியலும் சாவியும் நமக்கு எடுத்து சொல்லுது பாருங்க. அதை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். எப்படி வந்து நம்ம வந்து மென்மையான சொற்களை நாம் பேச வேண்டும் அப்படிங்கிறத மாணவர்கள் மனதுல நம்ம வந்து விதைக்கும் பொழுது அது அவர்களுக்கு எதிர்கால வாழ்வுல ஒரு நல்ல ஒரு மாணவர்களாக, எதிர்காலத்துல ஒரு நல்ல ஒரு உம் மனிதனாக, மனித நேயத்தோடு வளரக்கூடியவர்களாக அவர்கள் உருமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் இங்க. இன்னும் ஒரு சில நிகழ்வு, நேற்று போல இன்னைக்கு இல்லைங்க, இன்று போல நாளை இருக்காது. நம்மளுக்கு ரெண்டு கால் இருக்கு இல்லையா? அந்த ரெண்டு கால் இருந்தாலும் கூட நடை ஒன்று தானே, ரெண்டு கண்ணு இருந்தாலும் கூட பார்வை ஒன்று தானே, ரெண்டு காதுகள் இருந்தாலும் கூட கேட்பது நம்ம ஒன்று தானே. பாருங்களேன், தியாகம் இல்லாம தொண்டு இல்லை, தொண்டு இல்லாம தியாகம் இல்லை, ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து காணப்படும்.
இதுல பென்சில் வந்து ரப்பரிடம், பென்சில் நம்மளுக்கு நம்ம பார்த்தோம்னா ரப்பர் பென்சில் போய் ரப்பர்ட்ட மன்னிப்பு கேட்டுச்சு. ஏன் அப்படின்னு கேட்டா, உம் நான் பென்சில் எழுதக்கூடிய ஒவ்வொரு எழுத்தையும் அல்லது தவறையும் நீ வந்து ரப்பர் கொண்டு அழிச்சுக்கிட்டே இருக்கிற அப்படின்னு, அதனால உனக்கு நான் ரொம்ப வந்து கஷ்டம் கொடுக்குறனோ அப்படின்னு சொல்லிட்டு பென்சில் கேட்டுச்சு. அதுக்கு ரப்பர் சொல்லிச்சான், நீ செய்த ஒவ்வொரு தவறுகளையும் சரி செய்து அதன் வழியாக உனக்கு ஒரு பாடத்தை புகட்டுறதுதான் என்னுடைய பணியே, அதுல எனக்கு பூரண மகிழ்ச்சி. பென்சில் எழுதக்கூடிய சிறு சிறு தவறுகளை கூட நான் ரப்பர் கொண்டு அழிக்கும் பொழுது நான் தேய்ந்துதான் போறேன். ஆனா அந்த தேய்ந்து போறதுல கூட எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குது, ஒரு மன நிறைவு இருக்குது. மாணவர்கள்ட்ட அதை நம்ம கற்றுக் கொடுக்கணும். நம்மளை வந்து யாராவது ஏதாவது வார்த்தைகள் சொல்லும் பொழுதோ அல்லது நம்ம தவறு செய்யும் போது கண்டிக்கிறது கண்டிக்கும் போதோ, ஆசிரியர்கள் கண்டிக்கும் போதோ, அல்லது மாணவர்கள் ஒரு சிலர் வந்து நம்மளை இப்படி எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லும் போதோ, பெற்றோர்கள் சொல்லும் போதோ, மூத்தோர் நம்முடைய சான்றோர் பெருமக்கள் சொல்லும் போதோ அதை செவி கொடுத்து கேட்கணும். கேட்டு அதன் வழியே நடக்கிறதுக்கான ஒரு பயிற்சியை நம்ம மேற்கொள்ளணும். அப்படி இருக்கும் பொழுதுதான் இந்த பென்சில் இந்த ரப்பர்ட்ட கேட்டுச்சு பாத்தீங்களா, ஏன் உனக்கு நான் தொந்தரவு இல்ல. எந்த ஒரு மாணவருக்கும் ஆசிரியருக்கும் எந்த ஒரு பெற்றோருக்கும் யாரு யாருக்கும் தொந்தரவா எதுவும் நினைக்க மாட்டாங்க. நீங்க நல்லா வாழணும் வளரணும் அப்படிங்கிறதுதான் எல்லோருடைய ஆசையும். அப்படி இருக்கும் பொழுது உங்களை யார் பாருங்க நினைப்பா? நீங்க நல்லா இருக்கிறது தானே நம்ம எல்லோருடைய ஆசையும் ஆவலும். இப்ப மாணவ செல்வங்கள் சின்ன சின்ன விஷயங்கள்ல சோர்ந்து போகாம, ஐயோ வந்து ஏதாவது சொன்னா வந்து நம்ம வந்து அதனால பாதிக்கப்படுவோம், அதனால இவங்களை பார்த்துட்டு நம்ம கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம போவாங்க ஒரு சிலர். எதையும் ஃபேஸ் பண்றதுக்கான ஒரு தில்ல நம்ம வளர்த்துக்கணும். மாணவ செல்வங்கள் இந்த இளம் வயதிலேயே எல்லா கலைகளையும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பருவம் எது அப்படின்னு சொன்னா இந்த இளம் பருவம். நல்லவற்றை நாம் கற்றுக்கொள்ளும் போது அல்லவை வந்து அப்படியே நம்ம விட்டு மறைந்து மறைந்து ஒளிந்து போகும். அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, தவறுகள் செய்யும் பொழுது யாராவது நம்ம திருத்துறாங்க அப்படின்னு சொன்னா அதை நம்ம மனம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன பக்குவத்தை மாணவர்கள் மத்தியில நம்ம விதைக்கணும். அப்படி விதைக்கும் பொழுது அவர்களுக்கும் மகிழ்ச்சி, அவர்களை சார்ந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கும் மகிழ்ச்சி, அவர்களை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் மகிழ்ச்சி, எல்லாருக்கும் மகிழ்ச்சியா இருக்கும்.
இதெல்லாம் மனதில் அவங்களுக்கு பசுமர தாணி போல பதிய பதிய அவர்கள் ஒவ்வொரு நாளுமே வந்து பல பல நல்ல காரியங்கள்ல பல பல நல்ல செயல்பாடுகள்ல முன்னுக்கு வருவாங்க. அதனால சமுதாயத்துல ஒரு மாற்றம் ஏற்படும். சமுதாயம் மாறும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் மாறுபடும், நாட்டினுடைய நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். சின்ன சின்ன மாற்றங்கள் தானே சிகரத்தை அடைகிறதுக்கான ஒரு. அதனால மாணவ செல்வங்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் எதுல எல்லாம் வளரணும் அப்படின்னு சொன்னா எல்லா சூழ்நிலைகளிலும் யாரெல்லாம் யார்கிட்ட எதுவும் நல்ல காரியங்கள் வருதோ அதெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன வலிமையை நீங்கள், எதையும் தாங்கும் இதயத்தை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். அப்பதான் வந்து யார் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன வலிமை நமக்கு கிடைக்கும். அதனால பிலிப்பியர் நான்கு எட்டு ஒன்பது வசனத்துல பாருங்களேன், எதை மனசுல இருத்தணும் அப்படிங்கிறத திருவிவிலியம் நம்மளுக்கு அருமை அழகா சொல்லுது. உண்மையானவை எவையோ, கண்ணியமானவை எவையோ, தூய்மையானவை எவையோ, விரும்பத்தக்கவை எவையோ, பாராட்டுக்குரியவை எவையோ, நற்பண்புடையவை எவையோ, போற்றுதலுக்குரியவை எவையோ, அவற்றையே மனதில் நிறுத்துங்கள். எதை நிறுத்தணும்னு சொல்லியிருப்பாரு. இத்தகைய காரியங்களெல்லாம் நம்ம மனசுல நிறுத்தினா நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம். அதுக்கடுத்து இறைவசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, ஒன்பதாவது இறைவசனம், நீங்கள் என்னிடம் கற்றுக்கொண்டவை, நம்முடைய ஆசிரியர்கிட்ட இருந்து கத்துக்கலாம், அல்லது மூத்தோர் சொல் நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கவங்கள்ட்ட கூட கத்துக்கலாம், அல்லது நம்முடைய பெற்றோர்களிடமிருந்து நல்லவற்றை கற்றுக்கொள், என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், என் வழியாய் பெற்றுக்கொண்டவை, என்னிடம் கேட்டறிந்தவை, என் வாழ்வில் கண்டுணர்ந்தவை யாவற்றையும் கடைபிடியுங்கள். எப்படி பாருங்களேன், எதெல்லாம் நீங்க கடைபிடிக்கணும், எதெல்லாம் கடைபிடிச்சு மனதுல இருத்துனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரே ஒரு வரியில திருவிவிலியம் நம்மளுக்கு சொல்லுது பாருங்க. அப்போது அமைதி அருளும் கடவுள் உங்களோடு இருப்பார். அமைதி அருளக்கூடிய அந்த கடவுள் நம்மோடு இருக்கும் பொழுது எல்லா பண்பு நலன்களும் நம்மளை தேடி வரும், எல்லா ஆசீர்வாதங்களும் நம்மை தேடி வரும், எல்லா முன்னேற்றமும் நம்மை புடை சூழ்ந்து வந்து பாதுகாக்கும். அப்ப நன்மையானவை எவையோ, தூய்மையானவை எவையோ, நற்பண்புடையவை எவையோ, எல்லாவற்றையும் நாம் கற்றுக்கொள்வதற்கு, மனதில் இருத்தி அதன் வழி நடப்பதற்கு நாம் பயிற்சி பெற.
அதற்கு நிறைய இருக்கு. அந்த சூழலை உருவாக்கி பெற்றோர்கள் கொடுக்கறாங்க, ஆசிரியர்கள் கொடுக்கறாங்க, இந்த சமூகம் கொடுக்குது, ஏன் இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு கொடுக்குது. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன வலிமை உங்களுக்கு இருக்கும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனதில் நம்மள்ட்ட இருந்துச்சுன்னு சொன்னா மாணவ செல்வங்கள் நாளைய இந்தியாவை ஒரு நல்ல ஒரு பார்வையோடு நோக்குவதற்கும் நல்ல வழியில் நடப்பதற்கும் இன்னைக்கெல்லாம் தீமைகள் பல இடங்கள்ல அப்படியே பரவி கிடக்கு. நீங்க வந்து நல்ல ஒரு பிள்ளைங்களா இருக்கிறதுக்கான ஒரு தேடலை, ஒரு முயற்சியை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னா, இத்தகைய வழியில எல்லாம் நீங்க நடந்து சொன் நடந்து சென்றீங்கன்னு சொன்னா உங்களுடைய எதிர்காலம் பிரைட்டா இருக்கும். கடவுளுடைய அருளும் ஆசீரும் உங்களோடு மட்டுமல்ல, இந்த உலகத்தோடும் இந்த பிரபஞ்சத்தோடும் தங்கி இருக்கும். நீங்கள் என்றும் வளமோடும் மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் வாழ்வீர்கள் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிரியமானவர்களே, இந்நாளிலே மாணவ செல்வங்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே சிகரத்தை எட்டுவதற்கு மனதில் இருத்த வேண்டியவைகள் எவை என்கிற பட்டியலை மிகச் சிறப்பாக சீரிய சிந்தனைகளை அறுதியிட்டு உறுதியாக நம் மத்தியிலே எடுத்து வைத்திருக்கின்றார் அருட்சகோதரி ஜோசப் அனிதா அவர்கள். எனவே அவர்களுக்கு நம்முடைய Amen குடும்பத்தின் சார்பாக, மாணவ சமூகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நாளைய தினம் திருமறையின் திருவிழிய அந்த சிந்தனைகளை பெறுவதற்கு இதே நேரத்தில் நாம் ஒன்று கூடுவோம். நிகழ்விலே கலந்து கொண்ட உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.